இன்றைக்கி நான் உங்களை Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 1 ஏக்கர் 2 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி பக்கத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை, இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துருவோங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த 1 ஏக்கர் 2 சென்ட்டு தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. காஞ்சிக்கோயில் மெயின் ரோட்லேருந்து 500 அடி தூரங்க. அந்த 500 அடி தூரத்துக்கு 16 அடி மண் தடம் இருக்குங்க. அந்த மண் தடத்தில் வந்தால் இந்த நிலத்துக்கு வந்துடலாங்க. பூமின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா கேட்டு போட்டு, ஃபென்சிங் போட்டு, கம்பி வேலி போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. நல்லா பராமரிக்கப்பட்ட தென்னந்தோப்பு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமிங்க. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர் இருக்குங்க. கூட்டு கிணறுங்க. 3 கூட்டு இருக்குங்க. வாரத்தில் 2 நாள் தண்ணி எடுத்து விட்டுக்கலாங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாங்க. அருமையான தென்னந்தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 1 ஏக்கர் 2 சென்ட்டுங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 1 ஏக்கர் 2 சென்ட்டுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.